ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அன்பும் சிவமும் இரண்டும் வெவ்வேறு என்று அறிவில்லாதவர்கள் கூறுவர் என திருமூலர் கூறியுள்ளார். அப்படியென்றால் அறிவுள்ளவர்கள் என்ன சொல்லுவார்கள்? அன்பும் இறைவனும் ஒன்றே. அதாவது உங்களிடம் அன்பு இருந்தால் நீங்கள் இறைவனின் அம்சத்தை உடையவர்கள். அன்பு என்ற வார்த்தையை சிறிது நாம் கவனத்தில் கொண்டோமானால் அன்புக்கு அநேக பரிமாணங்கள் இருக்கின்றன. அன்பு இருந்தால் ஆகாததும் ஆகும் என்பது பழமொழி. உலகத்தில் உள்ள உயிர்களில் அன்பை வைத்தவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனிடம் இறை அன்பை பெற்று தற்போதைய பக்தர்கள் எவ்வளவாய் மகிழ்ச்சியில் பொங்கி அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் கூறியுள்ளார். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேன் உடைய ஊனினை உருக்கி உள்ஒளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவது இனியே. இந்த பாடலில் குழந்தைக்கு பால் ஊட்டும் தாயை விட மேலாக என் மீது இரக்கம் வைத்து எனது உடலை உருகச் செய்து உள்ளத்தில் ஞான ஒளியை மிகச் செய்து அழிவில்லாத கெடுதல் இல்லாத ஆனந்தமாகிய தேனினை பொழிந்து அங்கும் இங்கும் திரிந்த என் செல்வமே, மங்களம் நிறைந்த பெருமானே, நான் உன்னை தொடர்ந்து உன்னை இப்போது சிக்கென்று பற்றி கொண்டேன், இனி என்னை விட்டு எங்குதான் சென்று விடுவாய் என்று கூறுகிறார். இதே அன்பை திருஞான சம்பந்தர் அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்பதை மூன்றாம் திருமுறையில் நாற்பத்தி ஒன்பதாவது பதிகமான நமச்சிவாய பதிகத்தின் முதல் வரியான காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குவிப்பது நமச்சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குவிப்பது நமச்சிவாயவே. இந்த வரிகள் ஒருவரது மனம் இறைவனிடம் அன்பு கொண்டு உருகி கண்ணீர் சிந்தும் நிலையை குறிக்கிறது. இறை பக்தியில் உன்னத நிலையை அடைந்த ஒருவரின் மனநிலையை குறிக்கிறது. மேலும் இந்த அன்பு வழியே இறைவனை அடைவதற்கான ஒரு வழியாகவும் கருதப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.